நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மார்கழி மற்றும் தை மாதங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பேதனம் செய்ய பயன்படக்கூடிய அஞ்சனி மூலிகையை பயன்படுத்தி மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். பேதனம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த அஞ்சனி மூலிகையானது மார்கழி மற்றும் தை மாதங்களில் மட்டுமே மிகுதியாக காணப்படும். இவ்வாறு கிடைக்கக்கூடிய இந்த மூலிகையை முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் இட்டு தூபதீபம் காட்டி இனிப்பு படையல் வைத்து கனி மட்டும் பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை 1008 முறை கூறி இந்த அஞ்சனி மூலிகையை எடுத்து வந்து பயன்படுத்த வேண்டும். இந்த அஞ்சனி மூலிகையை பறிக்கும் பொழுது பறிக்கக்கூடிய நபரானவர் உடம்பில் ஒரே ஒரு ஆடையை மட்டுமே உடுத்தி கொண்டு இதை செய்ய வேண்டும். அணிந்திருக்கக்கூடிய ஆடையானது தூய்மையான வெண்ணிற ஆடையாக இருந்தால் மிகவும் நல்லது. குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள், புகைப்பிடிக்கக்கூடிய நபர்கள் போன்றவர்கள் இந்த குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மூலிகையை எடுப்பதோ பயன்படுத்துவதோ செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அதற்குண்டான கெடுபலன்கள் மிக சீக்கிரமாக அவர்களுக்கு வந்து சேரும். எனவே பேதன மூலிகையான இந்த அஞ்சனி மூலிகையை சுத்தபத்தமாக இருந்து முறைப்படி எடுத்து வியாழக்கிழமை அன்று இந்த மூலிகைக்கு தேங்காய் பழம் அவல் கடலை வைத்து இனிப்பு படையல் வைத்து எடுத்து 3 நாட்கள் இதை புதிய பானையில் போட்டு வெயிலும் வெளிக்காற்றும் படாமல் இறுக்கமாக கட்டி வைக்க வேண்டும். அதன் பிறகு இந்த மூலிகையின் அடிப்பகுதியான ஆணிவேரை எடுத்து மண் இல்லாமல் சுத்தம் செய்துவிட்டு சுத்தமான காராம்பசுவின் நெய் தடவி அதன் மேல் வெள்ளை நிற துணியை திரிபோல சுற்றி ஒரு விளக்கில் வைத்து இரவு 12 மணிக்கு மேல் யாரும் பார்க்காத வண்ணம் தனிமையான அறையில் அமர்ந்து கொண்டு பேதனத்திற்கு உண்டான மந்திரங்களை வெளியில் கேட்காமல் மெதுவான குரலில் சொல்லிக்கொண்டு யாருக்கு நீங்கள் பேதனம் செய்ய வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து கொண்டு இந்த மையினை தயார் செய்ய வேண்டும். மை தயாரிப்பதற்கு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து அதிலிருந்து மேலே எழும்பக்கூடிய புகையினை புதிதாக வாங்கப்பட்ட ஒரு மண் சட்டியின் ஓட்டின் மீது காராம்பசுவின் நெய் தடவி அந்த புகையை பிடித்து மையாக தயார் செய்து வைத்து கொண்டு இதை யாருக்கு பேதனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நபருக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். இது ஒரு நபருக்கு செய்யக்கூடிய முறை. பல நபர்களுக்கு ஒரே முறையில் இதுபோன்று எப்படி செய்வது என்பதை பற்றி பின்வரும் காணொளிகளில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கின்றோம். அஞ்சனி மூலிகை கிடைக்கக்கூடிய இந்த மாதத்தில் அஞ்சனி மூலிகை பற்றி தெரிந்த நபர்கள், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அஞ்சனி மூலிகையின் மை தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.